ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் Viruchuikam, தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்ப ராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். விருச்சிக ராசி அன்பர்களே, சந்தோஷ திருப்பங்களை கொடுப்பதற்காகவே இந்த மாதம் வந்துள்ளது. நம்பிக்கை வளர இருக்கிறது. புதிய அதிர்ஷ்டங்களை சந்திக்க போக உள்ளீர்கள். ஆறில் அமர்ந்துள்ள குரு பகவான் ராசிக்கு கெடுபிடிகளை தந்து வருவதை குறைத்து மாற்றங்களை, பொருளாதார வளர்ச்சிகளை, இல்லத்திற்குள் திடீர் சுபிட்ச சுபகாரிய இனிமைகளை ஏற்படுத்த இருக்கிறார். ஆக இந்த மாதத்தில் அனைத்து கிரகங்களுமே உயர்வுகளை கொடுக்கின்ற பக்குவத்தில் சுழல்வதால் எதிலும் பின்னடைவு, விரயம், அனாவசிய சஞ்சலம், தோல்வி என்று சந்திக்காமல் முன்னேற உள்ளீர்கள். இம்மாதம் தொடங்கி 1.5 வாரம் முடிவதற்குள் முயற்சிகள் அனைத்திலும் சாதக உயர்வுகள், மன திருப்தி ஏற்படும். ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி வந்திருப்பதன் பொருட்டு ஆரோக்கிய வகையில் அனுபவித்து வரும் விரயம், அலைச்சல், பயம், பீதி விலகும். வாழ்க்கை துணை பரஸ்பர ஒற்றுமைகளை பக்கபலமாக நின்று தருவார். உத்தியோக பணி பொறுப்பு பதவி விஷயங்களில் சந்தித்து வரும் மறைமுக எதிர்ப்பு முடிவுக்கு வரும்.
வாரிசுகள் எதிர்கால உயர்வுக்காக அனுசம் நட்சத்திரக்காரர்கள் எடுத்து வருகிற நடவடிக்கைகளில் சாதகம் உண்டாகும். இளம் தம்பதியர்களுக்கு இரண்டாவது வார முடிவில் புத்திர பாக்கிய கவலை விலகி இனிமை உண்டாகும். தொழில் வியாபார பட்ஜெட் விஷயங்களுக்காக பெரிய முயற்சிகளில் இறங்கி உள்ளவர்களுக்கு உயர்வுகள் உண்டு. மாதம் தொடங்கி 8 தினம் முடிந்த பிறகு அனைவருக்கும் எதிர்பாராத பரிசு பண வரவுகளும் பொன் பொருள் சேர்க்கைகளும் சொத்து பத்து ரீதியான சாதக முடிவுகளும் ஏற்பட போகும் மாதம் இந்த தை மாதம். இம்மாதம் சனி, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் உயர்வு சம்பவங்கள் நடந்தேறும். இம்மாதம் 1, 5, 6, 7, 12, 16, 19, 25, 29வது நாட்களில் புதிய சொத்து, மண், மனை வாங்குவதற்கான சாதகமும் எளிதாக அதிர்ஷ்டத்துடன் கைகூடும். பெண்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளினால் ஆசையும் சஞ்சலமும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே விவாதங்கள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. மற்றவர்களை சார்ந்து முடிவெடுக்காமல் தனிப்பட்ட முறையில் தீர விசாரித்து முடிவெடுக்கவும். புதிய துறை சார்ந்த தேடல் ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பெற்றோரிடம் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் வெளியில் மதிப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்நிலை கல்வியில் இருந்த குழப்பங்கள் குறையும். கணிதம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகளால் அலைச்சலும் அனுபவமும் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை குறைத்துக் கொள்ளவும் சிறு சிறு உடற்பயிற்சிகள் செய்வது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் பணிகளை சேர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். உத்தியோக மாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். ஊதிய உயர்வுகள் கைகூடும். வியாபாரிகளுக்கு அறிமுகம் இல்லாத புதிய தொழிலில் முதலீடு செய்வதில் கவனம் வேண்டும். வேலை ஆட்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வாடிக்கையாளர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். அரசு தொடர்பான ஒப்பந்தங்கள் வழியில் ஆதாயம் மேம்படும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அக்கம் பக்கம் உள்ள கடைக்காரர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் மறைமுகமாக விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். சம்பள விஷயங்களில் அனுசரித்து நடந்து கொள்வது புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். வெளியூர் தொடர்பான வாய்ப்புகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புதுவிதமான ரசனைத்தன்மைகளின் மூலம் ரசிகர்களை ஈர்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மேடை பேச்சுக்களில் உணர்ச்சிவசமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கட்சியில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். வழக்கு தொடர்பான விஷயங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வர பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். திருமணமான பெண்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுப்பதன் மூலம் சுபகாரிய தடைகள் விலகும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது.
ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.